பெருமாள் கோயிலுக்கு போய் கொய்ந்தா போடுறத எல்லா பையனும் பெருமையாக நினைக்கிறான். ஆனால் அதே ஆள் நம்ம முருகன் கோயிலுக்கு வந்தால் அரோகரா போடுறதுக்கு கூச்சப்படுறான். அங்கே போய் கொய்ந்தா போடுறதுக்கு கூச்சப்படுறது இல்லை. இங்கே இந்த அரோகரா, எந்த அரோகரா? நம்ம கந்தனுக்கு, முருகனுக்கு, இடும்பனுக்கு, கடம்பனுக்கு, கார்த்திகேயனுக்குன்னு இந்த அரோகரா சொல்றது இல்லை. ஏன்னா அவனுக்கு தெரியாமல் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனால் அரோகரா எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும்ல. ஒரு பய கோயிலுக்குள்ள அரோகரா போடல சார். கத்துறான் வெற்றிவேல் முருகனுக்கு, பேசாம அப்படியே வாயை மூடி உட்கார்ந்துருக்குறாங்க. ஏன் அரோகரா போட்டால் முருகன் வந்துருவானா என்ன? இல்லை முருகனுக்கு சந்தோஷமாயிருமா என்ன? ஏன் என்ன பிரச்சனை அப்படின்னா, பெருமாள் கோயிலில் உங்களுக்கு இங்கேருந்து எல்லாத்தையும் சொல்லி அனுப்புகிறாங்க, அங்கே அந்த டிமாண்டை கிரியேட் பண்ணுறாங்க. ஆனால் இங்கே முருகன் கோயிலுக்கு எப்போ போனாலும் பார்க்கலாம், எவ்வளவு காசு கொடுத்தாலும் முருகனை கூட்டி கொண்டாந்து நம்மக்கிட்ட மடியில் உட்கார வச்சிருவாங்க. அந்த ஒரு நினப்பு அத்தனை பேருக்கு இருக்குது. காலங்காத்தால சார் இந்த விஸ்வரூப தரிசனமாய் திருச்செந்தூர்ல இருக்க விஸ்வரூப தரிசனமாய் நேற்றைக்கு சாயங்காலம் போனோம், ஒரு பயக்கத்தில் சரி ஓகே ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு காலையில் நாலு மணிலேருந்து கியூவில் நின்று ஒரு மணி நேரம் நின்று ஒரு சத்தம் இல்லை, கடல் சத்தம் மட்டும் கேட்குது, அந்த பக்கம் மயில் சத்தம் கேட்குது, கத்துற சத்தம் அரோகரா சத்தம் ஒரு சத்தம் வரல. கேட்டால் மட்டும் தமிழ் கடவுள் முருகன் முருகன் எம்பெருமான் எங்களுக்கெல்லாம் வந்து அவன் தான் வந்து முப்பாட்டம் என்னென்னமோ பேசுவாங்க. உணவு புறமா எல்லாம் இந்த சோசியல் மீடியாவோடய செத்து போயிடுச்சு இல்லை. அங்கே அங்கே அரோகரா போடுறாங்க, இங்கே அரோகரா ஒரு ரூபாய் போட மாட்டேங்கிறான், தெரிய மாட்டேன். கண்ணுக்கு முன்னாடி முருகன் நிற்கிறான், தீபாராதனை காட்டுறாங்க, ஒருத்தன் வெற்றிவேல் முருகன் அரோகரான்னு கத்துறான், கூட இருக்க பையன் அரோகரா அரோகரா இந்த சாக போகிற நேரத்தில் இருப்பாங்க பத்தியெல்லாம், அந்த லெவலில் கத்திக்கிட்டு இருக்காங்க. இதை பண்றதுக்கு உங்களுக்கு என்ன கூச்சம்? அரோகரா சொல்றதுல எவ்வளோ பேருக்கு கூச்சம்? அப்படி அரோகரா சொல்ல கூச்சப்படுறவன் கோயிலுக்கு வர வேண்டாம். ஏன்னா உடனே டெய்லி எந்திரிச்சோன்னு அரோகரா அரோகரான்னு எந்திரிச்சு எந்திரிக்கும் போது சொல்ல சொல்றாங்களா, இல்லை படுக்கும் போது அரோகரா அரோகரான்னு சொல்லிட்டு படுக்க சொல்றாங்களா, இல்லை சாப்பிடும் போது சொல்ல சொல்றாங்களா? கோயிலுக்கு போற அவனுக்குள்ள உட்காந்துட்டு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம், அந்த அரை மணி நேரத்துக்கு உன்னால ஒரு அரோகரா போட முடியலன்னா அப்புறம் எதுக்கு கோயிலுக்கு போற? முதல்ல போ. அரோகரா சொல்றது நமக்கு நல்லது, உடம்புக்கு நல்லது. கத்துறாங்க அவ்வளோ பெரிய உள்ள அந்த வைப்பு. அப்போ முருகன்ட்ட வைப்பு இல்லையா? இல்லை நம்மக்கிட்ட முருகன் மேலே இருந்து அந்த பக்தி போயிடுச்சு. முருகனை என்ன மாதிரியான ஒரு மெட்டீரியலை பார்க்குறாங்க அதுவும் புரிய மாட்டேங்குது. இல்லை முருகனை ஒரு மெட்டீரியல், ஒரு கடமைக்கு, ஒரு சாஸ்திரத்துக்கு எவனோ ஒருத்தன் சொல்லிட்டான் போயிட்டு வருவோம், இல்லை அங்கே போயிட்டு வந்தோம்னா முருகன் நம்மளை எதுவும் பண்ண மாட்டான், சும்மா ஒரு ப ஒரு பார்வைக்கு பார்த்து டூராக போயிட்டு வருவோம், கடலுக்கு போவோம், அப்படியே போயிட்டு அவனையும் பார்த்துட்டு வருவோம், அவன் அந்த மாதிரி ஏதாச்சும் இருக்கா என்ன? உள்ளூர் ஆட்டோமேட்டிக்காக வர வேண்டாம். இல்லை ஒரு நான் பெருமாள் கோயிலில் போயிட்டு கோயிந்தா போகிறது தப்புன்னு சொல்ல கிடையாது. ஆனால் அரோகரா முருகன் கோயிலுக்கு வந்து அரோகரா போகலன்னா தப்பு தானே, எவ்வளோ பெரிய தப்பு. அதை கல்யாணத்துக்கு வந்தவங்களை கூப்பிடாத கணக்கு தான் அது.
போயிட்டு வந்து நம்ம போயிட்டு பத்திரிக்கை அனுப்பிச்சிட்டு நம்ம ப நம்ம அமிச்ச பத்திரிக்கையை வச்சு ஒருத்தர் வர்றப்போ வாங்கன்னு கூப்பிட்றோம் இல்லைங்களா? அந்த வாங்கன்னு கூப்பிட்றத இங்கே கோ கோயிலுக்கு போயிட்டு முருகன் கோயிலுக்கு போயிட்டு அரோகரா போடுறது ஒரு ரூபாயே போட மாட்டேங்கிறான் சார். தயவு செய்து போங்க. நீங்கள் எந்நேரமும் ஆல் டைம் அரோகரா போட வேண்டாம். ஆனால் அப்பப்போ எப்பப்பெல்லாம் போறியோ அப்பப்பெல்லாம் தேவை இருக்குல்ல, அந்த தேவைக்கு தானே நீ போகிற. உன் தேவைக்கு போகிறேன்னே வச்சுக்கோ. உன் தேவைக்கு போகிறப்ப அங்கே உள்ள என்ன விதியோ அதை பண்ணணும்ல, பேசணும்ல, கத்தணும்ல, முருகன் சந்தோஷப்படணும்ல. அவன் சந்தோஷப்பட்டதானே நம்மளும் சந்தோஷப்படலாம். ஒரு போய் அரோகரா போட மாட்டேங்கிறான். இனிமே எவனாச்சும் அரோகரா போடலைன்னா கோயிலுக்குள்ளே போகாது, முருகன் கோயிலுக்குள்ளே போகாது. போகிறதுக்கு கூச்சமாக இருக்கா? முருகன்கிட்ட கேட்கறதுக்கு கூச்சமாக இருக்கா என்ன? முருகன்கிட்ட கேட்கறதுக்கு கூச்சமாக இல்லைன்னா அப்புறம் ஏன் இதை பேசுறதுக்கு மட்டும் கூச்சமாக இருக்குது, இதை சொல்கிறதுக்கு ஏன் கூச்சமாக இருக்குது? மற்றதையெல்லாம் சொல்கிறோம், அரோகரா சொல்கிறதா நம்ம வாயை அப்படியே அடக்கிக்கிறாங்க, அப்படியே பார்ட் டைம் ஊமை ஆயிடுறாங்க அத்தனை பேரும். ஒழுங்கு மரியாதையாக அத்தனை பேர் அரோகரா போடுற கோயிலுக்கு முருகனுக்கு தான் சொல்கிறேன், வேற எவனுக்கும் சொல்லலை. முருகனுக்காவது போட அவன் ஒருத்தனையா அவன் ஒருத்தன் தான் நம்ம இழுத்து பிடிச்சி வச்சிருக்கான். அவன் நம்மளை விட்டுட்டு ஓடி போயிடுவான், வேற எவனா எடுத்துட்டு போயிடுவான். ஆல்ரெடி இந்த மாதிரி தான் பல இடங்களை கொண்டு போயிட்டாங்க. அவனுக்கு ஏகப்பட்ட சித்து வேலையெல்லாம் பார்த்து திரியிறாங்க மாத்துறதுக்கு, அவனை வேற ஆளை மாத்துறதுக்கு. அவனை நம்ம ஆளை வச்சுக்கணும்னா அரோகரா போட்டால் மட்டும்தான் உண்டு. நம்ம அரோகரா போட்டால் அவன் சந்தோஷமா இருப்பான், அவன் சந்தோஷமா இருந்தால் நம்ம சந்தோஷமா இருப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.